Vanakkam Thainadu. கிளைகள் எங்கே படர்ந்தாலும் வேர் இங்கேதான்.
ஒவ்வொரு மதத்தை பொறுத்தவரையிலே அந்த மதத்தை சார்ந்தவர்களினால் விரதங்கள் அனுஷ்டிக்கப்படுகின்றன. இந்து சமயத்தை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு கடவுளர்களுக்கும் ஒவ்வொரு விரதங்கள் அனுஷ்டிக்கப்படுகிறது. முருகப்பெருமானை பொறுத்தவரையிலே ஒரு முக்கியமான விரதம் இருக்கிறது, அதுதான் கந்த சஷ்டி விரதம். இந்த விரதத்தினுடைய ஆறாவது நாள் எல்லா முருகன் ஆலயங்களிலும் ஒரு போர் இடம்பெறுகின்றது. விரதத்தை அனுஷ்டித்தவர்கள் கட்டாயம் அந்த போரை பார்த்தே ஆக வேண்டும். அந்த போரை பார்த்து விட்டுத்தான் தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அந்த போர் தான் வந்து சூரன் போர். முருகப்பெருமான் சூரனை அழிக்கின்ற போராகிய சூரன் போர் இப்போது முருகமூர்த்தி ஆலயத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சைவம் தலை தோங்குகின்ற சுதுமலை ஸ்ரீ புவனேஸ்வரி அம்பாள் ஆலயத்தின் முன்பாக நாங்கள் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஒரே நிலப்பரப்பிலே இரு ஆலயங்கள் அமைந்திருக்கின்றன. ஒன்று வந்து ஸ்ரீ புவனேஸ்வரி அம்பாள் ஆலயம், மற்றது வந்து ஸ்ரீ முருகமூர்த்தி ஆலயம். இப்போது நாங்கள் இன்றைய Vanakkam Thainadu நிகழ்ச்சியின் இந்த பகுதியிலே இந்த சூரன் போரை பற்றியும் இந்த கந்த சஷ்டி விரதத்தை பற்றியும் தான் பார்க்க போன்றோம். நேர்களே வாருங்கள், முருகப்பெருமானுடைய அருளை பெறலாம்.
இப்போது நாங்கள் சுதுமலை ஸ்ரீ முருகமூர்த்தி ஆலயத்தில் என்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்திலே சூரன் போர் ஆரம்பமாக போகிறது. கந்த சஷ்டி விரதத்தை அனுஷ்டித்த மக்கள் பெரும்பாலானவர்கள் இந்த ஆலயத்திலே ஒன்று கூடி நிற்கிறார்கள் சூரன் போரை பார்ப்பதற்காக. ஏன்னு சொன்னால் விரதத்தை அனுஷ்டித்தவர்கள் இறுதியாக பாரணை இடம்பெற முதல் சூரன் போரை பார்க்க வேண்டுமாம். இது ஒரு இந்த விரதத்தினுடைய நியதி. ஆகவே இந்த ஆலயத்திலே மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் விரதத்தை அனுஷ்டிக்காத மக்களும் இந்த இடத்திலே ஒன்று கூடிவிட்டார்கள். ஏன்னு சொன்னால் சூரன் போரை பார்ப்பதற்காக. இப்போது நாங்களும் பார்க்கலாம். சூரன் போர் இடம்பெறுகின்ற பொழுது மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். சூரன் போர் ஆட்டுவதற்கு மிகவும் கடினமாக இருக்கும். இதனால் வந்து இந்த ஊரை சேர்ந்த சில இளைஞர்கள் வினோதமான உடை அணிந்து கையிலே தடி வைத்திருப்பார்கள். மக்களை சற்று விலத்தி நிற்குமாறு பணித்துக் கொண்டிருப்பார்கள். அந்த இளைஞர்களில் சில பேர் தான் வந்து எனக்கு பின்னாலே பாருங்கள் நடனமாடிக்கொண்டு களைத்து போய் இந்த பக்கமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது வந்து ஸ்ரீ முருகமூர்த்தி ஆலயத்திலே வந்து சூரன் போர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சூரனுக்கும் முருகனுக்கும் கடுமையான போர் இடம்பெற்று ஆலயத்தினுடைய தெற்கு வாசலை அடைந்ததை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள்.
சூரனுக்கும் முருகனுக்கும் கடுமையான சமர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே எதற்காக முருகன் சூரனை அழிக்க வேண்டும்? இதற்கும் ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. அது என்ன தெரியுமா? அந்த காலத்திலே சூரன் என்ற அரக்கன் மக்களை மிகவும் கொடுமைப்படுத்தினான். அவனுடைய கொடுமைகளிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்காக சூரனை அழிப்பதற்காக முருகன் திருவுளம் கொண்டார். இவ்வாறு சூரனுக்கும் முருகனுக்கும் இடையே கடும் சமர் இடம்பெற்றுக் கொண்டிருந்த வேளையிலே சூரன் தன்னுடைய அனைத்து உடைமைகளையும் இழந்தான். முடியிலிருந்து தன்னுடைய அங்குசங்களிலிருந்து தன்னுடைய ஆயுதங்கள் அனைத்தையும் இழந்தான். இறுதியாக ஒரு மாமரத்தின் பின்னால் அவன் ஒளிந்திருந்த பொழுது முருகன் அவனை அழிப்பதற்காக திருவுளம் கொண்டார். தன்னுடைய வேலை வீசிய போது அந்த மாமரம் வந்து இரண்டாக பிளந்தது. உடனே சூரன் குறிப்பிட்டிருக்கிறார், எந்த நேரமும் ஐயனை தங்களுடைய அடியில் தான் இருக்க வேண்டும் என்ற கேட்டதற்கிணங்க பிளந்த இரு பகுதிகளும் வந்து சேவலும் மயிலுமாக மாறின. உடனே வந்து முருகன் தன்னுடைய வாகனங்களாக அந்த சேவலும் மயிலையும் தான் ஆக்கி கொண்டார். சூரன் என்ற பெரிய அரக்கனை அழித்த கதைதான் வந்து சூரன் போர். இந்த கந்த சஷ்டி விரதத்தை என்ன காரணத்துக்காக அனுஷ்டிக்கிறார்கள் சொல்லி நேயர்களுக்கு குறிப்பிட வேண்டும். எல்லா செல்வங்களும் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகவும், குறிப்பாக வந்து பெண்கள் தங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த கந்த சஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கிறார்கள். சூரன் போரிலே வந்து இறுதியாக மாங்காய் எறிவார்கள். அந்த மாங்காய்களை சாப்பிட்டால் தங்களுக்கு உடனே குழந்தை செல்வம் கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. இதனால் சூரன் போரில் இறுதியிலே அந்த மாங்காய்களை முண்டி எடுத்தெடுத்து சாப்பிடுவதற்காகவே பலரும் கூடியிருப்பார்கள். சில பேர் இளைஞர்கள் வந்து அந்த மாங்காய்களை வாங்கி சாப்பிடுவதற்காகவே சூரன் போர் பார்ப்பவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் பெண்கள் இந்த மாங்காய்களை வாங்கி சாப்பிட்டால் தங்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும் என்பது ஐதீகம்.
சூரனுக்கும் முருகனுக்கும் கடுமையான சமரிடம் பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த சூரன் போர் பார்ப்பதற்காக வந்த ஒரு அம்மாவோட இப்போது நாங்கள் கருத்து பார்க்க போகின்றோம். வணக்கம் அம்மா, நீங்க எந்த இடத்துல வாரீங்க?
வணக்கம். அம்மா இப்போ
மானிப்பா. சரி, நீங்க கந்த சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கிறீங்களா?
ஓ இந்த வருஷம் மனசு.
சரி, அப்ப ஒவ்வொரு முறையும் பார்க்க வாரீங்களா சூரன் போர்?
ஓ வாரம் பார்க்க
இந்த வருஷம் பார்த்த நீங்க எப்படி இருந்தது, எப்படி நடந்தது சூரன் போர், அதை பற்றி சொல்லுங்க.
நல்லா இருந்து நல்லா இருந்து.
நல்லா இருந்தது. சரி அம்மா, நன்றி. சூரன் போர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே வந்து இன்னொரு விடயத்தை நேர்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். கடந்த வருடம் சூரன் போர் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது வந்து மழை வெள்ளத்தின் மத்தியிலே கட்டுமரம் கட்டி அதற்கு மேலே நின்றுதான் வந்து சூரனே ஆட்டினார்கள். நான் இப்போது இலகுவாக நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் மக்கள் மழை வெள்ளத்தின் சேற்று சகதிக்குள்ளே நின்றுதான் வந்து சூரன் போரே பார்க்க வேண்டிய நிலைக்கு உள்ளாகி இருந்தார்கள். ஆனால் இன்றைய தினம் வந்து வான் தாயானவள் கொஞ்சம் கருணை மழையை பொழிந்து விட்டால் அதனால் தான் மழை பெய்யவில்லை. அதனால் தான் சுமூகமாக சூரன் போர் இடம்பெற்று முடிவடைந்திருக்கிறது. மீண்டும் மற்றொரு தாய்நாட்டு நிகழ்ச்சியிலே நேர்களை சந்திக்கலாம். சுதுமலை ஸ்ரீ முருகமூர்த்தி ஆலயத்தினுடைய சூரன் போரிலிருந்து ஒளிப்பதிவாளர் புவி மற்றும் மதுசனுடன் இணைந்து உங்கள் அபிமானத்துக்குரிய ஷர்மி. ஆலயத்திலே திருவிழா தொடங்கிவிட்டாலோ அல்லது ஆலயத்திலே விசேட தினங்கள் ஏதாவது இடம்பெற்றாலோ பக்தர்கள் குண்டமலையை மோதிக்கொண்டிருப்பார்கள். சாமியை சுற்றி வலம் வருகிறார்களோ இல்லையோ தெரியவில்லை. ஆனால் ஐஸ்கிரீம் கடைகளையும் கச்சான் கடைகளையும் தான் அதிகளவாக சுற்றி கொண்டிருப்பார்கள். இங்கே பாருங்கள், ஐஸ்கிரீம் வாங்கி குடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு Vanakkam Thainadu நிகழ்ச்சியின் பகுதிக்குள்ளே
நீங்கள் Vanni மாவட்டத்தில் வசித்தவராக இருந்திருந்தால் உங்களுக்கு தெரிந்திருக்கும் வன்னியிலே இருக்கின்ற அதிகமான ஊர்கள் இறுதியிலே குளம் குளம் என்று முடிந்திருக்கும். உதாரணமாக கனகராயங்குளம், பாண்டியன் குளம், மாங்குளம் என்று இவ்வாறு ஒவ்வொரு குளங்களில் முடிகின்ற பெயர் இருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் கூட யாழ்ப்பாணத்தில் ஒரு குளத்தில் முடியும் ஊரில் தான் இருக்கின்றோம். அந்த ஊர் என்னவென்று இப்பொழுது சிந்து கூறுவார். சிந்து சொல்லுங்கள்.
தெல்லிப்பளையிலே சேந்தாங்குளம் என்ற ஒரு கிராமம் இருக்கின்றது. இவ்வாறு நான் கூறும்போது நீங்கள் நினைக்கலாம் இந்த இடத்திலே சேந்தாங்குளம் என்ற ஒரு குளம் இருக்கின்றது என்று. அந்த குளத்தினுடைய பெயரை வைத்துத்தான் இந்த இடத்தினை சேந்தாங்குளம் என்று அழைக்கின்றார்கள் என்றும் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இல்லை. அப்படி என்றால் இந்த இடத்தில் என்ன இருக்கின்றது? அதனைத்தான் இன்றைய நிகழ்ச்சியின் இந்த பகுதியினூடாக பார்க்க போகின்றோம். வாருங்கள் நேயர்களே, சேந்தாங்குளத்தை பற்றி ஆராய்வோம். இந்த சேந்தாங்குள பகுதியில் என்ன இருக்கிறது தெரியுமா? எனக்கு பின்னால் பாருங்கள், இந்து சமுத்திரத்துடன் தொடர்புடைய நீல கடல் எண்ணெய் தெரிகின்றால் இந்த பகுதியிலே இந்த கடல் தான் இருக்கின்றது. இவ்வாறு நான் கூறும்போது நீங்கள் நினைக்கலாம், அவ்வாறென்றால் இந்த இடத்திற்கு சேந்தாங்குளம் என்று ஏன் பெயர் வந்ததென்று. அதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? ஆரம்ப காலத்தில் இந்த இடத்திலே ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தினுடைய பெயரை கொண்டுதான் இந்த இடத்தினை சேந்தாங்குளம் என்று அழைத்து வருகின்றார்கள். ஆனால் இப்பொழுது அந்த குளம் இல்லை. அவ்வாறென்றால் அந்த குளம் எங்கே போனது? இந்த கடற்கரை ஓரங்களில் ஏற்பட்ட பல்வேறு மாற்றங்கள் காரணமாக அந்த குளம் இந்த கடலுடன் கலந்து விட்டது. அந்த குளத்தை மூடி இந்த கடல் வந்து விட்டது. அதன் காரணமாக அந்த குளம் இப்பொழுது இந்த இடத்திலே இல்லை. இருந்தாலும் அந்த குளத்தினுடைய பெயரை கொண்டு இந்த இடத்தினை சேந்தாங்குளம் என்று அழைத்து வருகின்றார்.
சேந்தாங்குள கடல் ஒரு ஆழ்கடலாக இருக்கின்றது. இங்கே ஆழ்கடல் மீன்பிடி தொழிலால் அதிகமாக செய்யப்படுகின்றது. இந்த கடல் யாழ்ப்பாணத்திலேயே சுற்றி இருக்கின்ற ஆழ்கடலுடன் தொடுகையுடைய ஒரு கடலாக இருக்கின்றது. உதாரணமாக யாழ்ப்பாணத்தின் யாழ்ப்பாண கடல், பருத்தித்துறை கடல், மாதகல் கடல், காங்கேசன்துறை கடல் போன்றவற்றுடன் இந்த கடல் ஒரு தொடுகை கடலாக இருக்கின்றது. இங்கே வசிக்கின்ற மக்கள், அதிகளவான மக்கள் மீன்பிடி தொழிலை தான் பிரதானமாக செய்து வருகிறார்கள். அவர்கள் இந்த கடலினூடாக இரண்டு மணி நேர பயணங்களை மேற்கொண்டுதான் அங்கிருந்து மீனை பிடித்து வருவதாக கூறினார்கள். இந்த கடலில் அதிகளவாக திரளி, கொய், முரல் போன்ற மீன் வகைகளால் பிடிபடுகின்றது கூறுகிறார்கள். இவர்கள் கோடை காலத்திலே இரவு நேரங்களில் மீன் பிடிக்க சென்று அதிகாலையிலே கரையை வந்து அடைவார்கள். இப்பொழுது தாய்நாட்டில் மழைக்காலம் என்பதனால் இரவு நேரங்களில் மீன் பிடிக்க செல்ல முடியாது. என்ற அப்ப மழைக்காலம் என்பதனால் காற்றும் பலமாக வீசிக் கொண்டிருக்கும். அதனால இரவு மீன்பிடி தொழிலுக்கு செல்ல முடியாது. இவர் இப்பொழுது அதிகாலையிலே சென்று மீன்களை பிடித்து வந்து கரையிலே கொண்டு வந்து படகிலே வாடி கூட அமைத்திருக்கிறார்கள். அந்த வாடியிலே வைத்து கூறி விற்பனை செய்வார்கள். இவர்களிடமிருந்து பண்டத்தரிப்பு மாதகல் சந்தைகளில் சந்தைகளிலிருந்து வரும் விற்பனையாளர்கள் இவர்களிடம் மீன்களை பெற்றுக்கொண்டு தமது சந்தையில் கொண்டு விற்பனை செய்வதாக இவர்கள் தெரிவித்தார்கள்.
இலங்கை பல்லுருவ கடலால் சூழப்பட்ட ஒரு தீவாக இருக்கின்றது. இதனால் இலங்கையின் கரையோர பகுதிகளில் கடலரிப்பு அதிகமாக நிகழ்கின்றது. காலப்போக்கில் இலங்கையின் யாழ்ப்பாணம், மன்னார் போன்ற மாவட்டங்கள் அதிகமாக மூழ்கும், கடலுக்குள் மூழ்கும் என்று புவிச்சரிதவியலாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த சேந்தாங்குள பகுதியிலும் மண்ணரிப்பு அதிகமாக நிகழ்கின்றது. ஆரம்ப காலத்தில் இந்த பகுதியில் நிகழ்கின்ற மண்ணரிப்பை தடுப்பதற்காக இந்த கடலுக்கு குறுக்கே கற்களை குவித்து பாலம் அமைத்திரு அமைத்து அணையினை கட்டியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த கடல் அலையின் சீற்றத்தின் காரணமாக அந்த அணைகள் ஆங்காங்கே உடைவுற்றிருக்கின்றன. இப்பொழுதும் இந்த பகுதியில் மண்ணரிப்பு நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது.
இலங்கையை இந்து சமுத்திரத்தின் முத்து என்று அழைக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்து சமுத்திரத்தின் பகுதி கடல்களால் இலங்கை சூழப்பட்டிருப்பதால் இலங்கையை இந்து சமுத்திரத்தின் முத்து என்று அழைக்கிறார்கள். அதுபோன்ற இந்து சமுத்திரத்தின் பகுதி கடல்லாம் இந்த சேந்தாங்குள கடலும். ஆனால் இந்த கடலின் வழியாக சென்றால் இது இந்தியாவின் ராமேஸ்வரத்தை கூட சென்றடைய முடியும். அதனை விட எனக்கு பின்னாலே இலங்கையின் பாரிய கப்பல் துறைமுகங்களில் ஒன்றான காங்கேசன்துறை கப்பல் துறைமுகம் கூட தெரிகின்றது. அதற்கு அருகிலே இலங்கையின் பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றான நகுலேஸ்வரத்தின் ஆலயத்தின் கோபுரத்தை கூட நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது.
சேற்று கடல்களில் இறால் நண்டு என்பன அதிகளவில் உற்பத்தியாகின்றன. ஆனால் இந்த சேந்தாங்குள கடலை பொறுத்தவரையில் இது ஒரு வெண்மணல் கொண்ட கடலாக இருக்கின்றது. இதனால் இந்த கடலில் மீன்களை அதிகமாக இருக்கின்றன. இந்த பகுதி மீனவர்கள் இரவு பகல் பாராமல் உழைக்கின்ற வல்லமை மிக்கவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் மாலை நேரத்திலே படகிலே இரண்டு மணி நேரம் பயணம் செய்து ஆழ்கடலுக்கு சென்று மீன் பிடிப்பார்கள். ஆழ்கடலுக்கு சென்று வலையினை மீனிற்காக விரித்துவிட்டு மீண்டும் கரைக்கு திரும்பி வருவார்கள். அவ்வாறு வந்தவர்கள் தங்களது வீட்டிற்கு செல்ல மாட்டார்கள், கடற்கரை ஓரங்களிலே தங்கி விடுவார்கள். அவ்வாறு தங்குவதற்காக சிறிய அளவிலான குடிசைகளை அமைத்திருப்பார்கள். அந்த குடிசையை தான் எனக்கு பின்னால் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த குடிசையிலே இரவு நேரங்களில் குழுக்களாக தங்கி பல கதைகளையும் பேசிக் கொண்டிருப்பார்கள். அதிகாலை விடிந்தவுடன் மீண்டும் கடலுக்கு சென்று வலைகளுடன் மீன்களை அள்ளி எடுத்து வருவார்கள். அவ்வாறு எடுத்து வந்த மீன்களை வலையிலிருந்து எடுப்பதற்கு நீண்ட நேரம் எடுக்கும். அதனால் வெயிலிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தம்மையும் மீன்களையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக இவ்வாறான குடிசைகளை அமைத்திருப்பார்கள். இதன் காரணமாக இந்த கடற்கரை ஓரத்தில் இவ்வாறு இரண்டு வகையான குடிசைகளை காணக்கூடியதாக இருக்கின்றது.
இந்த சேந்தாங்குள கடலில் இருந்து Vanakkam Thainadu நிகழ்ச்சியின் இந்த பகுதியினை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். ஒளிப்பதிவாளர் மதுஷனுடன் இணைந்து உங்கள் சிந்து மற்றும்
கலை.
இந்த சேந்தாங்குள கடலில் இருந்து Vanakkam Thainadu நிகழ்ச்சியின் இன்னும் ஒரு பகுதிக்குள் செல்வதற்கு முதல்.